ஒருத்தனை காதலித்தவள், அவனை காதலித்துக் கொண்டிருப்பவள் இதயத்தின் ஒரு பாகத்தில் எழுதிய வரிகள் இது. என்னால் அவனை காதலிக்கத்தான் முடிந்தது, கரம் பிடிக்க முடியவில்லை. நேசிக்கத்தான் முடிந்தது, அவன் நெஞ்சில் உறங்க முடியவில்லை. மிகவும் கோபக்காரன் அவன், வார்த்தைகளால் கிழித்தெறிவான். ஆனாலும் அவனை விட்டு போக முடிவதில்லை. காதலித்தாலும் நினைவுகளால் காலம் முழுவதும் அவனோடு வாழ்ந்த அன்பையும் அரவணைப்பையும் நிரந்தரமாக தந்துவிட்டான். அவனை விலகிப் போகும் ஒவ்வொரு நிமிடமும் பல நாள் மரணத்தை தருவான். மௌனமே அதிகூடிய தண்டனை என்று அவனது மௌனமே உணர்த்தும். இரக்கம் இல்லாதவன் என்று இதயம் எத்தனை முறை சொன்னாலும் இந்த இதயம் அவனைத்தான் தேடும். காதலித்தேன் என்பதை விட வேறு எந்த உரிமையும் அவன் மீது இல்லை. ஆனாலும் அவன் தாக்கி கூட இல்லாத அக்கறை எனக்கு அவன் மீது உள்ளது. சரியோ தவறோ முடிந்தவரை போராடி அவன் கவிதையின் வாசகியாய் இறுதி வரை பயணிப்பேன்.